திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிய போற்றி திருத்தாண்டகம் திருவாரூர் ஆறாம் திருமுறை. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கடல் அடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்கள் காரமுதம் ஆனாய் போற்றி, அல்லலறு தடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லாமைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, வங்கமலி கடல் நஞ்சம் உண்டாய் போற்றி, மதயானை ஈருரிவை போர்த்தாய் போற்றி, கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி, கொல்புலி தோளாடை குழகா போற்றி, அங்கணனே அமரர்கள்தம் இறைவா போற்றி, ஆலமர நீழலறம் சொன்னாய் போற்றி, செங்கனக தனிக்குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, மலையான் மடந்தை மணாளா போற்றி, மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி, நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி, நெற்றி மேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி, இளையார்ந்த மூவிலைவேல் ஏந்தி போற்றி, ஏழ்கடலும் ஏழ் பொழிலும் ஆனாய் போற்றி, சிலையால் அன்றில் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி, பூத படை உடையாய் போற்றி போற்றி, மன்னிய சீர்மறை நான்கும் ஆனாய் போற்றி, மரியேந்து கையானே போற்றி போற்றி, உண்ணும் அவர் குண்மையனே போற்றி போற்றி, உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி, சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி, நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி, வெஞ்சுடரோன் பல் இருத்த வேந்தே போற்றி, வெண்மதியம் கண்ணி விகிர்தா போற்றி. துஞ்சிருள் ஆடல் உகந்தாய் போற்றி. தூணீரு மெய்க்கணிந்த சோதி போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தைனோடு மாலும் காணா அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வம்புளவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாள் அறவும் வைத்தாய் போற்றி. கொம்பனைய நுண்ணிடையா கூறா போற்றி. குறைக்கழையா கூற்றுதைத்த கோவே போற்றி. நம்பும் அவர் கரும் பொருளே போற்றி போற்றி. நால்வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்து என்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி. மானாளா போற்றி. வானவர் கோன் தோள் துணித்த மைந்தா போற்றி. வெள்ளை ஏரேறும் விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தெல்லு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. சாவாமே காத்து என்னை ஆண்டாய் போற்றி. சங்கு ஒத்த நிற்று எம் சதுரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரணான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்று அரக்கனை நான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.